கார்ப்பரேட் நிறுவனங்கள் தயாரித்த படத்தில் நடித்த அஜித் விஜயிடம் கேட்காத கேள்வியை என்னிடம் ஏன் கேட்கிறீர்கள் என்று நடிகர் அமீர் கேட்டார் போதை வழக்கு குற்றத்தில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக் இறைவன் மிகப்பெரியவன் என்ற படத்தை தயாரிக்கிறார் இப்படத்தில் அமீர் கதாநாயகனாக நடிக்கிறார் இதையடுத்து அமீர் மீதும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது இந்த நிலையில்தான் ஜாஃபர் சாதி என்ன தொழில் செய்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளாமல் அவர் படத்தில் ஏன் நடித்தீர்கள் என்று நிருபர் கேட்ட கேள்விக்கு அமீர் சூடான பதிலளித்தார் அதன் விவரம் இப்போது காணலாம் எனக்கு தீர்ப்பு நீதிமன்றம் இவ்வளவு வருஷம் நீங்க நண்பராக இருக்கும் போது அவர் என்ன தொழில் பண்ணாரு சட்ட நீதி இல்லாததுக்கான மிரயமா என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது வெளியாகும் போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலயுமே சந்தேகம் வரலையா இவ்வளவு பணம் எப்படி வந்தது அவர் பின்னணி என்ன

உயிர் தமிழுக்குன்னு ஒரு படம் அந்த படம் முடிச்ச உடனே உங்களுடைய கேள்விகள் கூட அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவரா முன் வந்து அதெல்லாம் சொல்றாரு இப்ப மறுபடியும் ஆதன் பாபா பிரச்சனையுமா இருக்கும் டேய் படம் வியாபாரம் ஆகல கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அது எல்லாத்தையும் விட்டு விட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னு அவர் மைண்ட் செட் பூரா இருக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் இங்க ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாரு நாளைக்கு தனியா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேச்சு சொல்லிருக்கோம் கிண்ணமும் அறமும் தெரிஞ்சாதான் கிண்ணம் தெய்யம் அறமும் அறமும் தெரிஞ்சா கிண்ணம் தெய்யும் ரெண்டு பேரும் நீங்க ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துகிட்டே இருக்குது கிடைச்சுல அதனால இப்ப என்ன வழிதான் ஆதம் பாபா சொல்றது பாபா கரண்டு தானே ஆமா இப்படியாவது அடுத்த பத்தாம் தேதிக்குள்ள மிச்ச ஏரியா வியாபாரம் பண்ணனும் இந்த படம் ஒரு காமெடி படமா எடுத்து வச்சிருக்கோம் அந்த வேலையை பார்த்துக்கோம் நினைச்சுட்டு இருக்காரு ஒரே ஒருத்தர் அமீன் சொல்லிட்டோம் அதை வளர்த்துக்கிட்டே இருக்காங்க காரணம் முடிவுக்கு வராது நான் சொல்றேன் அப்புறம் இல்ல வளர்த்துக்கே நான் வழங்க ஒண்ணு மூணு மணி உட்காந்துருந்தோம் இன்னொரு மூணு மணி உட்காந்துருக்க மாட்டேன் நானா நல்லா உட்காந்துருக்கும் எல்லாரும் உட்காந்துருப்போம் கேளுங்க இன்னொரு பிரச்சனை வச்சிருக்கீங்க இங்க யார் முட்டி போட்டு

என்னைக்குமே விழுதுறாங்க என்னைக்குமே விழுதுறாங்க பகுத்தறிவு பேசுகிற கட்சியா இருக்கட்டும் சுயமரியாதை கட்சியா இருக்கட்டும் அங்கேயே தலைவர் காலில் விழுகிறதை நீங்களும் பார்க்கலையா என்ன அந்த நேரத்தில் அந்த காட்சி எடுக்கும் போது அப்படி ஒரு வசனம் தோணுச்சு அந்த படத்தில் வச்சிருக்கோம் மற்றபடி எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை சம்பந்தப்பட்ட நீங்க நினைக்கிற யாரை நினைக்கிறீங்களோ அவங்க பார்த்தா கூட சேர்த்துட்டு போயிருப்பாங்க மேலே போக வராது

தொடர்ச்சியா பல தலைகள்ல பயணப்பட்டு யாராவது சர்ச்சையின் செலவுக்குள்ளே ஏதோ ஒரு பழைய படத்துல சர்ச்சை யாராவது புதுசா இப்போ சர்ச்சை நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேசிட்டு இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்க கான்செப்ட் பண்ண கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்தி தான் எப்படி சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை கொடுக்கணும்னு தான் நான் ஆப்புறேன் நான் யாரோடையும் சமரசம் செய்ய தயாராயில்ல அதனால எனக்கு சிக்கல் இருக்கு நான் விரும்பி ஏத்துக்குறேன் அவ்வளவு இதுல என்ன இருக்கு நான் பிறருக்கு தொல்லை தர பாருங்க என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இதுவரைக்கும் செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் இந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்துருக்கு அதனால விரும்பி ஏத்துக்கிறேன் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் இருக்கிற காலகட்டத்தில் சந்தோஷமா கடத்திட்டு போறேன் அவ்வளவுதான் குற்றப்பத்திரிக்க பரையோ நீங்க வந்து இயல்மேல் பேரல் மேர்க் வெச்சிருக்கீங்க. அதுல வந்து ஒவ்வொரு படிநிலை ஆதார எல்லாம் ஒவ்வொரு பயன்பாடு உடைய பேச்ச கேட் உங்களுக்கு யாரும் பஞ்சல் குட்றது இல்ல. இந்தியால மேடில் இருக்கறவங்க யாரும் உங்களுக்கு நல்லவங்க சப்ஜெக்ட் குட்றதுனால நிரபு அது இல்ல நியாயமான பேச்சு. ஆமே அது வந்து நீங்களே ஒரு ஏன் குடுதேன்னு கேக்குறீங்க. அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதும் பத்திரிகைகளை சந்தி ரவே இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை உடனே என்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும் இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி விசாரணை சம்மன் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க அப்போ நான் சொன்னேன் நான் விசாரணை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாள் சந்திக்கிறேன்னு சொன்னேன் ஆனால் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலை அடுத்து அடுத்து விசாரணை விசாரணை வந்துக்கிட்டே இருந்தது கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு தான் முதல் முதன்முறையால் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் அதனால நான் அதை சொல்ல வேண்டிய

சென்சார் போர்டு வந்து பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற இல்லை இதை முடிச்சு மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்கல்ல பண்ணியிருக்காங்க வெளியில் இருக்கு படத்தில் அதை கட் பண்ணியிருக்காங்க குரல் சின்ன அரசியல்வாதிகள் இருக்காங்க உங்களுக்கு தான் கேட்க முடியும் அரசியல்வாதி இருக்காங்க ஏடிஎம்கே சைடில் வந்து ரெண்டு பேர் போட்டீங்க

ஐயா பிரபா போட்டது ஆயிரம் கருங்க கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவது இல்லைங்கிற மாதிரி அவரோட புகழை யாராலேயும் எந்த காலத்துலையும் மறையதில்லை அப்படி ஒருவேளை ஐயா பிரபாரனை வந்து இருக்காருங்கிறதுனால நாங்க போட மாட்டோம்னா பரவாயில்லை

நீங்க என்ன கஷ்டப்படுத்துற கேள்வி கேட்டால் கூட ஒரு நாளும் பத்திரிகையாக நான் கோவப்பட்டது இல்ல கோபப்பட்டிருக்கேன் ஒரு நிகழ்வு காட்ட முடியும் நான் இறைவன் மிகப்பெரிய இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன் அவரு பெரிய சொல்ல இறைவன் என்பது பொது சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்கு அது கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் ஒன்னும் அதை ஆரம்ப சொல்ல சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்ல உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒருவன் இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்டில் ஒருத்தர் நக்களுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போ ஒண்ணு மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சது அதனால் நீங்கள் அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணும்ன்றதுனால சொல்கிறேன் அப்பா பார்த்தாலும் பாரத்மாத்யா கியா கே ஜே ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க அப்போ இறைவன் மிகப்பெரியவன் என்னால என்னால் முடிஞ்சது முடிங்க தலைவர் ஒண்ணுக்கும் எல்லா தலைவர்களையும்

பசிச்சா அம்மா சோறு போடுன்னு தமிழ் தான் சொல்றேன் என்னோட தாய் பண்ணி வச்சிருக்கேன் நீங்க இவருடைய வடநாட்டுல இருந்து வந்து நம்ம பிரதமர் வந்து தமிழனா எனக்கு வேதனையா இருக்கு நம்மளுடைய பொழி நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தாய்மொழியில தான் அது வரும் அதனால டைட்டில் பாருங்க தமிழ் நாங்க தமிழோட விளையாடி இருக்கிறோம் கொஞ்சி இருக்கிறோம் கெஞ்சி இருக்கிறோம் நீங்க படம் பாருங்க உங்களுக்கு தெரியும் நீங்களும் அதை செய்வீங்க